Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஈரானுடனான போரை தப்பான முறையில் தங்களுடைய இருத்தலுக்காகவும் புகழுக்காகவும் மட்டும் தப்பாக பயன்படுத்தினார்களா? சர்வதேச விவகார நிபுணர்களினுடைய இரண்டு பெரும் ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டையும் தொகுத்து இந்த ஆக்கம் அமைகின்றது. முதலாவது, இஸ்ரேலிய நிபுணர்களுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிடம் பயங்கரமான சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது அரச உயர் மட்டங்களில் இது முணுமுணுப்பாக மாறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய அரசு கவிழப் போகின்ற நேரத்திலே அதை தடுப்பதற்காக ஈரான் மீதான ஒரு தாக்குதலை அவசர அவசரமாக நடத்தினாரா? இந்த உண்மை தெரியாமல் யுத்தத்திற்குள் இறங்கிய டொனால்ட் ட்ரம்ப் அது தெரிந்ததும் அவசர அவசரமாக யுத்தத்தை நிறுத்தி கொண்டு வெளியேறினாரா? இந்த இரண்டு சம்பவங்களும் மிக குழப்பகரமான ஓர் இடத்தில் இந்த இரண்டு தலைவர்களுடைய தலைமைத்துவத்தையும் தராசில் வைத்திருக்கின்றது. இதுதான் இன்றைய காலை உலகத்தின் முக்கியமான அதிர்வலையாகும். ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது மர்மம் நிறைந்த குழப்பம், அது நிறுத்தப்பட்டது அதைவிட மர்மமாக இருக்கின்றது. ஏன் திடீரென ஆரம்பிக்கப்பட்டது, ஏன் திடீரென நிறுத்தப்பட்டது, இதற்கு பின்னால் இருக்கின்ற மர்மங்கள் என்ன? இதுதான் அமெரிக்காவிலும் இஸ்ரேலிலும் ஐரோப்பாவிலும் இப்பொழுது கேள்வியாக மாறியிருக்கின்றது. இரண்டு பெரும் நிபுணத்துவ ஆய்வுகளினுடைய Tamil வடிவம் இரண்டும் ஒன்றாக கலக்கப்படுகின்றது. முதலாவது, அமெரிக்காவினுடைய அதிபராகிய டொனால்ட் ட்ரம்ப் பொது வெளியில் ஒரு வல்லரசினுடைய தலைவர், அமெரிக்காவை முதலிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்கின்றவர் தூசண வார்த்தையை பேசி இஸ்ரேலையும் ஈரானையும் திட்ட வேண்டிய காரணம் என்ன? இஸ்ரேலிய பிரதமரனுடைய தப்பான நோக்கம் புரிந்த காரணத்தினால் தான் அவர் இவ்வாறு நிலை தடுமாறி பேசியிருக்கின்றார் என்பது ஒரு கருத்து. இரண்டாவது, 13ஆம் திகதி ஜூன் மாதம் 200 விமானங்களை ஒன்றாக அனுப்பி இஸ்ரேல் ஈரானுடனான ஒரு போரை தொடங்கியது எதற்காக? இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு போரை தொடங்கி அதனுடைய இலக்கை முடிக்காமலே பின்வாங்கியது ஏன்? பின்னர் டொனால்ட் ட்ரம்பை இஸ்ரேலிய பிரதமர் பாராட்டியது ஏன்? இந்த விவகாரங்கள் குழப்பங்களினுடைய மேல் திரையாக இருக்கின்றன. இருவரும் இழைத்த பெரும் தவறுகள் ஒன்றுதான். ஒரு பெரும் போருக்கு உள்ளே இஸ்ரேலை அவசரமாக இறக்கி சிக்குப்பட வைத்த பொழுது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அதற்கான அனுமதியை சட்டபூர்வமாக பாராளுமன்றத்திடமிருந்து பெறவில்லை. ஏன்? இதில் நாட்டிற்கு என்ன நலன் இருக்கின்றது? 12 நாட்கள் நடைபெற்ற இந்த போரினால் போரில் ஏற்பட்ட இழப்பு பெரும் செல்வம் நாசமாகி இருக்கின்றது. அதைவிட இஸ்ரேலில் பெரும் செல்வம் இழப்பாக மாறியிருக்கின்றது. நன்மையற்ற, வெற்றியற்ற, முடிவற்ற இந்த போரை தொடங்கியது இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய பாராளுமன்றம் கவுளப் போகின்ற நிலையில் அதை காப்பாற்றுவதற்காக செய்த ஒரு வேலையா என்பதுதான் இப்போது இருக்கின்ற கேள்வி. இரண்டாவது, இஸ்ரேல் சென்ற வழியில் டொனால்ட் ட்ரம்ப் ஏன் செல்ல வேண்டும், நாம் இதில் கலந்து கொள்ளவில்லை என்று கூறிய அவர் திடீரென இந்த தாக்குதலை நடத்தியதற்கான காரணம் என்ன? டொனால்ட் ட்ரம்பும் முறைப்படி அமெரிக்காவினுடைய காங்கிரசிடம் அனுமதி பெறாமலே இந்த போருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த போரினால் அமெரிக்காவிற்கு கிடைத்த நன்மை என்ன? அமெரிக்காவினுடைய போர் செலவு பெரும் செலவாக மாறி இருக்கின்றது. அமெரிக்கா போருக்கு சென்று வெற்றி பெறாமல் திரும்பி இருக்கின்றது என்பது அமெரிக்காவினுடைய முகத்தில் கரி பூசிய ஒன்றாக மாறி இருக்கின்றது. இப்பொழுது தம்மிடம் யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று கெஞ்சி கேட்டார்கள் என்று ஈரான் கேலி செய்கின்ற அளவிற்கு அமெரிக்காவினுடைய நிலை வந்ததற்கான காரணம் என்ன? இந்த இருவரும் இழைத்த தவறுகளை சமரசம் செய்வதற்கு ரஷ்ய அதிபர் புட்டின் இறங்கியதும் அதற்குள் ஈரான் போய் மாட்டுப்பட்டதும் அடுத்த பிரச்சனையாக இருக்கின்றது. ஈரான் கூறியிருக்கின்றது, அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக தங்களுடைய யுரேனியம் செறிவூட்டல் பகுதி பலத்த சேதமடைந்திருப்பதாக இப்பொழுது சொல்லி இருக்கின்றது. இது ஈரானினுடைய குரல் அல்ல, ரஷ்யா இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் காப்பாற்றுவதற்காக எழுதி கொடுத்த திரைக்கதை என்பதை உலகம் அறியாத ரகசியமும் அல்ல. இந்த இடத்தில் அமெரிக்கா, இஸ்ரேல், ஐக்கிய நாடுகள் சபை ஆகிய மூன்றும் ஒன்றிற்கு ஒன்று தொடர்பாடல் இல்லாமல், சரியான கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கின்றார்கள். இதற்கு ஆதாரமாக மூன்று கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவது, ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கின்றது பாரிய சேதம், 10 ஆண்டுகள் சென்றாலும் அவர்கள் அணுகுண்டை உருவாக்க முடியாது என்று நேற்று ஒல்லாந்தின் ஹேக் நகரில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டில் ஊடகவியலாளரிடம் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் கூறிய கருத்து இதுவாகும். 10 ஆண்டு காலம். நேற்று முன்தினம் இஸ்ரேலிய பிரதமர் பேசியிருக்கின்ற கருத்து, ஈரான் மறுபடியும் மீண்டெழ வேண்டுமாக இருந்தால் சுமார் ஒரு வருடமாவது காத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறியிருக்கின்றார். மூன்றாவதாக, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய IAEA என்கின்ற அணுகுண்டு உருவாக்க தடை கண்காணிப்பு பிரிவின் தலைவர் ஈரான் 1 அல்லது 2 மாதங்களில் மறுபடியும் தன்னுடைய பணியை ஆரம்பித்துவிடும், இந்த தாக்குதலினால் ஏற்பட்ட தாக்கம் வெறும் 2 மாதங்கள் மட்டும் என்று கூறியிருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய 10 ஆண்டுகள், இஸ்ரேலினுடைய ஒரு வருடம், இவருடைய 2 மாதங்கள், இந்த மூன்றையும் பட்டியலிடுவோமாக இருந்தால் இதில் எது உண்மை என்ற கேள்வி எழுகின்றது. முதலாவது 10 வருடங்கள் உண்மையா? இரண்டாவது ஒரு வருடம் உண்மையா? மூன்றாவது 2 மாதங்கள் உண்மையா? நான்காவது பலத்த சேதம் என்பது உண்மையா? இந்த 4 கருத்துக்களும் யானையை பார்த்த குருடர்கள் யானை சுளகு போல இருக்கும், யானை உரல் போல இருக்கும், யானை உலக்கை போல இருக்கும், யானை தும்புத்தடி போல் இருக்கும் என்று கூறிய கதையாக இருக்கின்றது. ஆனால் விழிகள் உள்ள உலக மக்களுக்கு உண்மையான யானையினுடைய வடிவம் தெரிகின்றது. உண்மையான யானை எது? ஒன்று, இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை வந்து ஆட்சி கவிழ இருந்த வேளைதான் அவர் திடீரென 200 விமானங்களை ஏவி ஈரான் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார் என்று ஜோனத்தன் டைம் கோல்டு கூறுகின்றார். இவர் இஸ்ரேலிய பல்கலைக்கழக பேராசிரியர். இந்த விவகாரம் தொடர்பான ஆய்வை இவரே வெளியிட்டிருக்கின்றார். அரசியல் விஞ்ஞான ராஜதந்திரப்படி பார்த்தால் ஈரானுக்கு எதிரான ஒரு போரை நடத்துவதற்கு இது டைமிங் அல்ல என்று அவர் கூறுகின்றார். அவர் படையெடுத்தது தன்னுடைய இருத்தலை காப்பாற்ற, அதுதான் அவருடைய டைமிங்காக இருந்ததென்றும் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் இஸ்ரேலிய பிரதமர் ஆரம்பித்த போரில் காசா பிரச்சனை இன்னமும் முடிவடையவில்லை, 51 கைதிகள் பிரச்சனையும் தீரவில்லை, அவர்கள் எங்கே என்றும் தெரியவில்லை. இந்த நிலையில் நிபுணர்களினுடைய கருத்தின்படி மத்திய கிழக்கு மிக மோசமாக எரியக்கூடிய நிலையில் காய்ந்து போய் கிடக்கின்றது. இதில் பெட்ரோலை ஊற்றி நெருப்பை வைக்காதீர்கள் என்று கூறி வந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் இறங்கி காசாவிலிருந்து போரை விரிவாக்கம் செய்து ஈரானுக்குள் கொண்டு சென்ற போது, அதற்கு துணையாக அமெரிக்காவும் சென்ற பொழுது மத்திய கிழக்கே பெரும் பிரச்சனைக்குள் தள்ளாடி உலகமே சிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள் வந்தது. இந்த சூழ்நிலைக்கான காரணம் அடிப்படையில் இவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனையை ஏன் எடுக்க வேண்டும்? இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய இருத்தலுக்காகவும் தான் பதவி கவிழ்க்கப்படுவேனாக இருந்தால் வரக்கூடிய வழக்கில் தனக்கு சிறை தண்டனை இருக்கின்றது என்பதையும் தெரிந்து தப்பாக அரசியல் துஷ்பிரயோகம் செய்தாரா என்பது இந்த சந்தேகமாகும். இதற்கு முன்னரே நெட்டன்யாகு ஈரானை தாக்குவது தன்னுடைய இலட்சியம், அது தன்னுடைய இருத்தலுக்கு அவசியம் என்று நினைத்தார். ஆனால் ஹிஸ்புல்லா 1 லட்சம் படைகளுடன் இருப்பதனால் இது தருணம் அல்ல என்று நிபுணர்கள் தடுத்து வந்தார்கள். இப்பொழுது அவர் தானாகவே புறப்பட்டு சென்றதானது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. அதுதான் நெட்டன்யாகு நானாக புறப்பட்டு செல்லவில்லை, அமெரிக்க அதிபரே கூட்டி சென்றார் என்று அவருடைய தலையில் பழியை போட்டிருக்கின்றார். ஆனால் நெட்டன்யாகு ஒருவர் தான் இஸ்ரேலினுடைய வல்லாதிக்கத்தை காப்பாற்றவும் இஸ்ரேல் பலமிக்க நாடு என்று மத்திய கிழக்கிற்கு மிரட்டலை விடுவதற்கும் பொருத்தமான தலைவராக இருந்ததனால் யூதர்கள் அவரை 80% ஆதரித்தார்கள். ஆனால் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதலை நடத்தி 1200 இஸ்ரேலியர்களை கொலை செய்து 250 பேரை கடத்தி சென்ற பொழுதுதான் நெட்டன்யாகு இஸ்ரேலினுடைய பாதுகாவலர் இல்லை என்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இப்பொழுது ஈரானுக்கு அடித்த பொழுது இஸ்ரேலை ஈரான் தொட முடியாது என்று நினைத்தார்கள். ஆனால் ஈரானினுடைய தாக்குதல்களை இஸ்ரேலினால் தடுக்க முடியவில்லை. 29 யூதர்கள் மரணமடைந்து 3400 பேர் படுகாயமடைந்து 11,000 பேர் வீடுகளை இழந்து பெருந்தொகை பணம் போருக்கு நாசமாகி அதைவிட நாடும் அழிந்து போய் கிடக்கின்றது. 12 தினங்கள் இஸ்ரேலினுடைய பாடசாலைகளை பூட்டி இப்பொழுதுதான் பாடசாலைகள் கூட திறக்கப்பட்டிருக்கின்றது, தொழிற்சாலைகளும் இப்பொழுதுதான் திறக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இஸ்ரேலிய பிரதமருக்கு பெரும்பான்மை இல்லாத நிலையில் போருக்கு முன்னதாக ஊல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கடும்போக்குவாதிகளினுடைய பிள்ளைகளுக்கு கட்டாய ராணுவ பயிற்சியிலிருந்து விலக்களிக்கின்றேன் என்று அவர் அறிவித்த பொழுது மக்கள் பெரும் குழப்பம் அடைந்தார்கள். முன்னர் வேதங்களிலே பிராமணர்கள் இரத்தத்தை பார்த்தல் கூடாது, அவர்கள் போருக்கு செல்லக்கூடாது என்று அவர்களே எழுதியது போன்ற ஒரு நாடகத்தை உல்ட்ரா ஆர்த்தடாக்ஸுக்காக இஸ்ரேலிய பிரதமர் செய்த வேலையால் அவர் பெரும் மதிப்பிழந்த நிலையில் இருந்தார். இப்பொழுது அவர் அதையெல்லாம் மறைப்பதற்கு போர் ஒன்றை எடுக்க வேண்டிய தேவை வந்தது. ஆனால் இப்பொழுது தேர்தல் நடந்தாலும் நெட்டன்யாகு அந்த தேர்தலில் தோல்வியடைந்து விடுவார் என்பது நியூயார்க் டைம்ஸினுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவேதான் போர் தொடர்வதுதான் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு சகல வழிகளிலும் சிறப்பு என்பதனால் அவருடைய காலம் முழுவதும் போரிலேயே சென்று கொண்டிருக்கின்றது என்பதும் இவருடைய பாதை சரிதானா என்பதும் இப்போதே சந்தேகமாக மாறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலையும் இதுதான். உக்ரைன் ரஷ்ய போரை 24 மணி நேரத்தில் நிறுத்துவேன் என்றார், முடியவில்லை. ஹமாஸ் இஸ்ரேல் போரை நிறுத்துவேன் என்றார், முடியவில்லை. இவை எல்லாமே பிழைத்து போன நிலையில் அவர் அடைந்திருப்பது விரக்தி. இதனால் அவர் மறுபடியும் போரின் பாதையில் செல்ல வேண்டிய அவலமான நிலைக்கு வந்தார். இதற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்பிற்கு எந்த ஒரு விடயத்தையும் பேசி தீர்க்க தெரியாது இஸ்ரேலை போல. அதனால் தான் அவர் தூசணத்தை பேசி முடித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய விரக்தியான நிலைதான் இன்று இருக்கின்ற சர்வதேச பிரச்சனைகளில் பெரும் பிரச்சனையாக இருப்பதாகவும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். உலகம் எரிய ஜோ பைடன் தான் காரணம் என்று கூறி தான் அதை அணைப்பேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்பினால் இப்பொழுது மறுபடியும் உலகத்தை எரியத்தான் வைக்க முடிந்திருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய உளவியல் என்ன? அவர் எதற்காக இதை செய்கின்றார்? சமாதானத்தின் மூலமாக தானே உலகின் முதலாவது இடம் என்று கூற வந்தவர் அது முடியாத நிலையில் போரின் மூலமாவது அதை உருவாக்கலாமா என்றுதான் முயற்சி எடுத்தார். தானே பலமான அதிபர், தானே சிறந்த பேச்சுவார்த்தை சக்தி என்று அவர் நினைக்கின்றார். அவருக்கு ஆதரவளிக்க வேண்டியவர்கள் அவருக்கு இவ்வாறு கூறி உருவேற்றி வைத்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்காக இதை செய்ய வேண்டிய நெருக்கபாரமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உலகத்தில் மிகச்சிறந்த அதிபர் என்ற புகழை இழந்தால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவிக்கு எதுவும் இல்லாமல் போய்விடும். எனவே ஈரான் போர் எதற்காக நடைபெற்றது? இருவருடைய இருத்தலுக்கே நடைபெற்றிருக்கின்றது. இந்த இருவரில் ஒருவர் பதவியில் இருப்பதற்காக போரை நாடி இருக்கின்றார். பெஞ்சமின் நெட்டன்யாகு சில ஆண்டுகளுக்கு முன்னர் இது போன்ற போரை ஆரம்பித்து இழக்க இருந்த பதவியை காப்பாற்றிக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்ப் புகழ் இருந்தாலே பதவியில் இருக்கலாம் என்ற நிலை. அந்த புகழை தக்க வைக்காவிட்டால் அவருடைய அதிகாரத்திற்கு எதுவும் இல்லை என்பதனால் அவருக்கு சமாதானம் புகழ் தராத நிலையில் போரிலாவது புகழை அடையலாம் என்று அவர் நினைத்தார். இந்த இருவருடைய இருத்தலுக்காகவும் நடைபெறுகின்ற போரில் நாம் இரத்தலுக்கு செல்ல வேண்டுமா என்பது ஈரானுடைய கேள்வி. எனவேதான் அவர்கள் அணுகுண்டை வீசியாவது தப்பி பிழைக்கலாம் என்று நினைத்ததும் தங்களுடைய அதிகார இருத்தல் பறிபோய்விடும் என்று ஈரானினுடைய ரெஜீம் நினைத்ததற்கும் தொடர்பு இருப்பதாக அந்த கருத்துக்கள் கூறுகின்றன. ஆனால் உண்மை என்ன?
இந்த மூவரும் போரினாலும் அதிகாரத்தினாலும் வாழலாம் என்று நினைத்தது 20ஆம் நூற்றாண்டோடு முடிவடைந்து போன கதையாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது உலகம் மாறியிருக்கின்றது. முதலாவது, போர் என்பது வல்லரசுகளினுடைய இருத்தலுக்கான செங்கம்பளம் என்பது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்திலேயே முடிவடைந்து விட்டது. இப்பொழுது ரஷ்ய அதிபர் வந்து சிக்கப்பட்டு கொண்டது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்து கனவுகளாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது, இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமரும் போரை விட்டு ஓடியது அந்த காலம் முடிந்து விட்டது என்பதை கண்டுபிடித்த பின்னர் தான். இதுபோல ஓட வேண்டிய நிலை ரஷ்ய அதிபருக்கும் இருக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் உலக ஒழுங்கு மாறிவிட்டது. ஆனால் மாறாத இவர்கள் சென்று மாட்டிக்கொண்டதுதான் இதுவரையான நிகழ்வாக இருக்கின்றது. யார் போரை தொடங்கினாலும் அவர் தோற்று போவார் என்பதுதான் 21ஆம் நூற்றாண்டின் களமாக இருக்கின்றது. ஏனென்றால் வல்லரசுகள் இரண்டாக பிளவுபட்டு நிற்பதனால் சீனாவும் ரஷ்யாவும் வெல்வதை அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அனுமதிக்காது. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வெல்வதை சீனாவும் ரஷ்யாவும் அனுமதிக்காது. எனவே எந்த போரிலும் யாரும் வெல்ல முடியாது. இதைத்தான் சீன அதிபர் சொல்லுகின்றார், யாரும் வெல்ல முடியாத போர்கள் என்று. இப்படியான நிலைக்கு 21ஆம் நூற்றாண்டு மாறி இருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எனவே இருத்தலுக்காக நடத்துகின்ற போர்களினுடைய காலமும் முடிவடைந்து விட்டதை ஈரான் போர் காட்டுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.